அனைவருக்கும் வணக்கம். தமிழ் அனுசூயா கற்பது தமிழிலிருந்து இந்த பதிவில் நாம் காண இருப்பது ஓவரால் தமிழ் வினாத்தாள் பார்த்து வருகின்றோம். அதன்படி இன்றைக்கு நாம் காண இருக்கின்ற வினாத்தாளின் எண் 2. வீடியோவை முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒருவன் கற்பின் மேற்பால் ஒருவனும் அவன் கண் படுமே என்று பாடியவர் யார்? சரியான விடை நெடுஞ்செழியன். ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன். அதாவது இந்த மாதிரியும் வரும் விடை, ஆரிய படை கடந்த மன்னன் என்றும் வரும். இது வந்து உண்மையிலேயே அடையாளம் வந்து ஆரியப்படை கடந்த நெடுஞ்செழியன். சரிங்களா? வட்ட எழுத்துக்கள் பிராமிய எழுத்துக்கள் நின்று வந்தவை. இவை தமிழ் எழுத்துக்களின் திரிபு என்று கூறும் மொழியியல் அறிஞர் யார்? சரியான விடை டாக்டர் வீலர். கிறிஸ்தவ இசை கீர்த்தனைகளை பாடிய அறிஞர். சரியான விடை அந்தோணிக்குட்டி அண்ணாவியார். சரிங்களா? அடுத்த வினா, கவிராஜ பண்டிதரின் தந்தையார் பாடிய புராண நூல் எது? காசித்தல புராணம். ஒவ்வொரு பருவத்திலும் பாடல் மட்டுமே, அதாவது ஒரு பாடல் மட்டுமே அமைந்த பிள்ளை தமிழ் நூல் எது? திருஞான சம்பந்தர் பிள்ளை தமிழ். சரிங்களா? இதே போன்றுதான் திருநாவுக்கரசர் பிள்ளை தமிழ் ஒரு பாடல் மட்டும்தான் இருக்கும் ஒரு பருவத்துக்கு. இங்கே கொடுக்கப்பட்ட நூல்கள் பார்த்தோமானால் இதுல திருஞான சம்பந்தர் நமக்கு இன்றி உலோகமின்றி செங்கலின்றி தோற்றுவித்தேன் என்று தான் கட்டிய குடைவரை கோவில் பற்றி கூறும் மன்னன் யார்?
கோடும் மரமின்றி கொடுத்திருப்பீங்க. சரிங்களா?
மகேந்திரவர்மன். அம்மா எப்படி அம்மா இந்த குடைவரை கோவில்னாலே பல்லவர் கால கோவில் தான்ப்பா. அவங்கதான் முதன் முதல்ல இந்த மாதிரியான கோவில்கள்லாம் அமைத்தவர்கள். அதுக்கு அவ்வாறு கூறுபவன் மகேந்திரவர்ம பல்லவன். சரிங்களா? அதனால இந்த கோவில் கலை பொறுத்த வரைக்கும் பல்லவர்கள் தான் முக்கியமானவர்கள். அது தொடர்பான கருத்துக்களை எல்லாம் பார்த்துக்கோங்க. நம்முடைய வலையொலி பதிவு இருக்கின்றது, அதில் இணைப்பை திரை இணைக்கின்றேன், இணைத்து பதியுங்கள். சரிங்களா? இனி அடுத்த வினா, யாழ்ப்பாண வரலாற்று ஆய்வாளர்கள் முதல் நூலாக கொள்ளும் நூல்களில் ஒன்றான கைலாய மாலை என்னும் நூலை எழுதியவர் யார்? சரியான விடை முத்துராச கவிராசர். மணிமேகலை போன்றே மொழி வளர்ச்சியை குறிக்கோளாக கொண்டு இல்லறம் துறந்து பொதுநலம் போற்றி தன்னலம் மறந்த தமிழ்ச்செல்வி மூலம் அமைக்கப்பட்ட காப்பிய நூல் எது? சரியான விடை பூங்கொடி. அதாவது இயற்றியவர் முடியரசன் அவர்கள். இது விருது பெற்ற நூல், சாகித்ய விருது பெற்ற நூல். அதே மாதிரி அம்மா இது என்னங்கம்மா மணிமேகலை? மணிமேகலை எப்படி வந்து தன்னலம் மறந்து பொது நலம் மட்டும் போற்றுகின்றாலோ, முக்கியமாக பௌத்த சமய கருத்துக்களை இல்லைங்களா? அதே மாதிரி இவ வந்து தமிழ் மொழியினுடைய கருத்துக்களை எடுத்து போதிப்பவளாக, அதற்காக அவர் வந்து நிறைய கூட்டங்களில் அவர் பேசும்பொழுது அவளை கைது செய்து சிறையில் அடைத்து கடைசியில் அவள் இறந்து படுகின்றாள். அப்படி இருந்து அவளுக்கு இந்த மாதிரியான ஒரு சிறப்பு பெயர் கிடைத்தது. அதான் அந்த நூலின் பெயர் தான் பூங்கொடி. சரிங்களா? அடுத்து இந்த தமிழ்ச்செல்வின்றது வந்து பூங்கொடி. சரிங்களா? இனி அடுத்த வினா, உரை பெயர்ப்பாளராகவும் பிரிக்லஸ் என்ற பிரெஞ்சு ஆளுநரின் மொழிபெயர்ப்பாளராகவும் பணியாற்றிய தமிழ் அறிஞர் ஆனந்தரங்கம் பிள்ளை என்பது சரியான விடை. உடுக்கையில் பிறந்தது ஓசையின் பேறு, ஓசையில் பிறந்தது இசையின் உதிப்பு, இசையில் பிறந்தது ஆட்டத்து இயல்பு, ஆட்டம் பிறந்தது கூத்தினது அமைவு. அப்ப பாருங்க, ஒரு அந்தாதி மாதிரி இருக்கு பாருங்க என்று இசையை முதலாக கொண்டு நாடக வகை பற்றி கூறுகின்ற நூல் எது? கூத்த நூல் ஆகும். சரிங்களா? அடுத்ததாக யமனாக நடித்ததை பார்த்த பெண் ஒருவருக்கு கர்ப்பம் கலைந்தது. சனீஸ்வரன் வேடமிட்டு நடித்ததை பார்த்த பெண் ஒருவர் மாரடைப்பால் இறந்தார். அப்ப இந்த மாதிரியான ஒரு தீய நிகழ்வுகள் நடந்ததுனால நடிப்பதை நிறுத்திய நாடக கலைஞர் யார்? சரியான விடை சங்கரதாஸ் சுவாமிகள். ஆமா, இந்த மாதிரி அவர் நடிக்கும்போது மேடையில் அந்த அந்த மாதிரியான ஒப்பனையிட்டு நடிக்கும்போது இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் நேரிட்டது. உடனே அவர் என்ன செஞ்சாரு, சரி இந்த மாதிரி தீய நிகழ்வு நடக்குது, அதனால் நம்ம நடிப்பதை நிறுத்திக் கொள்ளலாம் என்று நடிப்பதை நிறுத்தி கொண்டு, ஆனால் நடிகர்களுக்கு அந்த கலையை சொல்லிக் கொடுக்கவும் வசனம் எழுதவும் நாடகம் எழுதவும் என்று பலவாறாக தொண்டு செய்தார்ப்பா. சரிங்களா? நாடக இமயமலை என்று போற்றப்படுகின்ற அளவுக்கு நிறைய தொண்டுகள் செய்திருக்கின்றார் நாடகத்திற்காக. சரிங்களா? கே.பி. சுந்தரம்பாள் நடித்த ஔவையார் என்ற பிரபலமான திரைப்படத்தை இயக்கியவர் யார்? சரியான விடை கொத்தமங்கலம் சுப்பு. அடுத்ததுதான், தமிழில் முதலாவது இஸ்லாமிய காப்பியம் எது? கனகாபிஷேக மாலை. இயக்கியவர் கனக கவிராயர், கனகதாச கவிராயர். அதாவதுப்பா இந்த இஸ்லாமிய காப்பியங்கள் பார்த்தீங்கன்னா சிற்றிலக்கியமாகட்டும் காப்பியங்களாகட்டும் நிறைய அந்த அறிஞர்கள் செய்திருக்கின்றார்கள், இஸ்லாமிய தமிழ் அறிஞர்கள். இவர்கள் குறித்த தனி பதிவு சமயங்க வளர்த்த தமிழ் இஸ்லாமியம் அப்படிங்கிற பதிவே இருக்கின்ற. அதனுடைய இணைப்பை திறன் இணைக்கின்ற முக்கியமான பகுதி படித்துக் கொள்ளுங்கள். சரிங்களா? பிள்ளை தமிழில் குழந்தையின் முதல் 2 திங்களில் பாடப்படும் பருவம் எது? சரியான விடை எதுவும் இல்லை. அம்மா எப்படி அம்மா குழந்தையோட முதல் 2 மாசம் வந்து குழந்தைய வந்து வெளியே கூட்டிட்டு வர மாட்டாங்க. மூன்றாவது திங்கள்ல தான் வந்து குழந்தைய வெளியே கூட்டிட்டு வருவாங்க. அப்போது முதல் தான் பிள்ளை தமிழாவது குழந்தையின் மீது பாடப்படும் ஒவ்வொரு பருவங்களாகவும், ஒவ்வொரு 3 மாதங்களுக்கு ஒரு பருவங்களாக. சரிங்களா? சாகித்ய அகாதமி விருது பெற்ற வண்ணதாசனின் சிறுகதை நூல் எது? ஒரு சிறு இசை என்னும் நூல் ஆகும். இவை அனைத்துமே அவர் எழுதிய சிறுகதை நூல்கள் தான். சரிங்களா? அதுல சாகித்ய அகாதமி விருது பெற்ற நூல் இந்த ஒரு சிறு இசை என்கின்ற நூல். முகமதன் கல்லூரியின் தற்போதைய பெயர் என்ன? சரியான விடை காயிதே மில்லத் மகளிர் கல்லூரி.
சரிங்களா? இது வாணியம்பாடியில் இருக்கின்றது. ஜமால் முகமது கல்லூரி என்பது திருச்சியில் இருக்கின்றது. சரிங்களா? அடுத்ததாக சங்க காலத்தில் கண் எழுத்து என்ற ஒரு வகை எழுத்து வழக்கில் இருந்தது என்று குறிப்பிடும் காப்பியம் எது? சரியான விடை சிலப்பதிகாரம். கழியல் யானை கரியால் வளவ சென்று அமர் கடந்த நின் ஆற்றல் தோன்ற வென்றோய் நின்னினும் நல்லன் அன்றே என்னும் பாடல் வரிகளை பாடியவர் யார்? எண்ணி புயத்தியார். சரிங்களா? அடுத்து காந்தியடிகள் எனக்கு முதன் முதலில் விடுதலை உணர்வை ஊட்டிய பெருமைக்கு உரியவர் என்று யாரை பாராட்டுகின்றார்? சரியான விடை தில்லையாடி வள்ளியம்மை. சேரமான் அதியமான் போர் குறித்த வாய்வழி கதைகளை அடிப்படையாக கொண்டு பிற்காலத்தில் எழுந்த நூலாக இருக்கலாம் இது என்று குறிக்கப்படும் நூல் எது? சரியான விடை தகடு யாத்திரை. உரையாசிரியர்கள் அதிகளவு கையாண்டிருக்கின்ற நூல் இருப்பார். தங்களுடைய உரைகளில் எல்லாம் இந்த தகடு யாத்திரையில் இருக்கின்ற பாடல்களை மேற்கோளாக அமைத்து உரை எழுதியிருக்கின்றார்கள். அத்தனை சிறப்பு பெற்ற நூல் இது. அப்படி மேற்கோளாக கையாளும் போதுதான் இந்த மாதிரியான கருத்தினை அவர்கள் தெரிவிக்கின்றார்கள். சரிங்களா? அடுத்ததாக பண்டித அசலாம்பிகை அம்மையாரின் தமிழ் அமிழ்தை யான் இளைஞனாய் இருந்த போது பன்முறை பருகினேன். திருப்பாதிரி புலியூரில் அத்தமிழ் தாயை நேரில் கண்டு உறவாடும் தேரி ஆனேன் என்ற கூற்றிற்கு உரியவர் யார்? அதாவது என்று கூறியவர் யார்? திருவிக்க அவர்கள். சரிங்களா? அடுத்த வினா, யாழ்ப்பாண சரித்திரத்தை எழுதியவர்? சரியான விடை முத்து தம்பி பிள்ளை. அடுத்த வினா வந்து பொருத்துகப்பா, அதாவது சங்ககால விளையாட்டுகள். தெற்றி, பிணையூக்கம், தெள்விழி, உழலை. இந்த பக்கம் தட்டாங்கல், பிரமிட் போன்றது, வெள்ளை ஓசை, கரலா கட்டை. இப்ப விடையினை பொறுத்துவோம். தெற்றி என்றால் தட்டாங்கல் போன்ற விளையாட்டு ஒன்று. பிணையுபம் என்றால் பிரமிடு. நம்ம அந்த இப்பெல்லாம் நம்ம செய்வோம் தெரியுமா, பள்ளிக்கூடங்கள்ல வந்து குழந்தைங்க கீழே வந்து 2 குழந்தைங்க இருப்பாங்க, அப்ப அதுக்கு மேல 3 பேர், அதுக்கு மேல 4 பேர், அப்படியே பிரமிட் மாதிரி செய்வாங்க. அந்த விளையாட்டு பழங்காலத்தில் பிணையுபம் என்று அழைக்கப்பெற்றது. தெள்விழி என்றால் வீழை ஓசை, ஒரு வகை ஓசை உடைய விளையாட்டு. வீழை அப்படின்னா நம்ம ஏற்கனவே ஒரு பதிவுல பார்த்திருக்கின்றோம் இசை பற்றிய நூல்ல. அதை வந்து வாயில் விரல் வைத்து ஒலி கொடுக்கின்ற விளையாட்டு. தற்காலத்தில் அதனை ஆங்கிலத்தில் விசில் என்று கூறுவார்கள். அந்த விளையாட்டு தான் இது. அடுத்து உழலை என்பது கரலா கட்டை என்பது சரியான விடை. எனவே அது 4. அப்ப விடையானது 1 2 3 4 என்று நேரடியாகவே அமைகின்றது அந்த விடை. சரிங்களா? ஆக தெற்றி என்பது தட்டாங்கல், பிணையுகம் என்பது பிரமிட், தேர்விழி என்பது விழை ஓசை, உழலை என்பது கரலா கட்டை. சரிங்களா? இனி அடுத்த பொறுத்துக.
ரே கார்த்திகேசு, முரசு நெடுமாறன், we Selvadurai, Veer Mohammed. எல்லாமே இவர்கள் எழுதிய சிறுகதைகள். அயலக தமிழ் அறிஞர்கள். குறிப்பாக என்னென்ன நூல்கள் இந்த பக்கம்? துண்டாடல் கொடுமை, வானத்து வேலிகள், பெண் குதிரை, காயகல்பம் எல்லாமே இந்த அயலக தமிழ் அறிஞர்கள் எழுதிய சிறந்த சிறுகதைகள். சரிங்களா? இப்ப விடையினை பார்ப்போம். ரே கார்த்திகேசு எழுதியது வானத்து வேலிகள் என்கின்ற நூல் 1. முரசு நெடுமாறன் துண்டாடல் கொடுமை 2. We Selvadurai Kayakalpam என்கின்ற நூல் சிறுகதை நூல். அடுத்ததாக வீர் முகமது பெண் குதிரை என்கின்ற சிறுகதை நூலை எழுதியிருக்கின்றார். அப்ப விடையானது 2, 1, 4, 3 என்று அமைகின்றது. அப்ப ரே கார்த்திகேசு வானத்தில் வேலிகள், முரசு நெடுமாறன் துண்டாடல் கொடுமை, we Selvadurai Kayakalpam, Veer Mohammed பெண் குதிரை. சரிங்களா? அடுத்த வினாப்ப அற்புத திருவந்தாதி, சிவபெருமான் திருவந்தாதி, திரு ஏகம்பமுடையார் திருவந்தாதி, திருத்தொண்டர் திருவந்தாதி எல்லாமே பார்த்தீங்கன்னா 11ஆம் திருமுறையில் இடம்பெறுகின்ற நூல்கள். அதுவும் சிற்றிலக்கிய நூல்கள். அந்தாதி அந்தாதியும் வந்திருக்கு பாருங்க. எனவே அது சிற்றிலக்கியம். அடுத்து இயற்றியவர்கள் பரணதேவர் நாயனார், நம்பியாண்டார் நம்பி, காரைக்கால் அம்மையார், பட்டினத்து பிள்ளையார். இப்ப விடையினை பார்ப்போம். அற்புதர் திருவந்தாதி காரைக்கால் அம்மையார், நன்றாக தெரிந்த விடை. 1. சிவபெருமான் திருவந்தாதி பரணதேவர் நாயனார். 2. திரு ஏகம்பமுடையார் திருவந்தாதி பட்டினத்து பிள்ளையார், அவர் 3. திருத்தொண்டர் திருவந்தாதி அது நம்பியாண்டார் நம்பி எழுதிய நூல், அது 4. அப்ப விடையானது 3, 1, 4, 2 என்று அமைகின்றது. இப்ப விடையை பொறுத்தோம். அற்புத திருவந்தாதி காரைக்கால் அம்மையார், சிவபெருமான் திருவந்தாதி வருணதேவர் நாயனார், திரு வேகம்பம் உடையார் திருவந்தாதி பட்டினத்து பிள்ளையார், திருத்தொண்டர் திருவந்தாதி நம்பியாண்டார் நம்பி. சரிங்களா? ஆக இந்த பதிவுல ஓவரால் வினாத்தாள், அதாவது தமிழ் குறித்த கருத்துக்கள், முழுமையான கருத்துக்கள் கொண்ட மாதிரி வினாத்தாள், இரண்டாவது வினாத்தாள் பார்த்தோம். இந்த பதிவுல நம்ம பார்த்த கருத்துக்களோடு தொடர்புடைய வீடியோக்களின் லிங்கை இணைக்கின்றது. அதாவது அவையெல்லாம் சிறப்பு பதிவு. இசைனா இசைக்கலை மட்டுமே இருக்கப்படுகின்ற பதிவு. அந்த மாதிரியான பதிவுகளை இணைக்கின்றேன். அவற்றையும் இணைத்து பதிவுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.